செயற்கை நுண்ணறிவு நம் வாழ்க்கையை பல வகையில் எளிதாக்கும் ஒரு கண்டுபிடிப்பாகும். இது பல விதங்களில் நமக்கு உதவி செய்கிறது. ஆனால் சில சந்தர்ப்பங்களில் அது முற்றிலும் மாறுபட்டு தவறாக பயன்படுத்தப்படுகிறது. சமீபத்தில் ஒரு ஸ்விக்கி இன்ஸ்டாமார்ட் வாடிக்கையாளர் செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி கணினியை ஏமாற்றி முழு பணத்தையும் திரும்பப் பெற்றுள்ளார். இது தொடர்பான எக்ஸ் ஆஃப் எக்ஸ் வலைதள பதிவு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த பதிவில் இன்ஸ்டாமார்ட்டில் முட்டைகள் ஆர்டர் செய்த ஒருவர் அதில் ஒன்று மட்டும் உடைந்து போனது. அதை புகாராக அளிப்பதற்காக அவர் ஜெமினி நானோவை பயன்படுத்தி அந்த தட்டில் உள்ள அனைத்து முட்டைகளும் உடைந்ததாக மாற்றியுள்ளார். அந்த மாற்றிய புகைப்படத்தை நிறுவனத்திடம் பதிவேற்றியுள்ளார். இந்த புகைப்படத்தை பார்த்த நிறுவனம் உடனடியாக முழு பணத்தையும் ரீஃபண்ட் செய்துள்ளது. இந்த பதிவிற்கு பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் அந்த பதிவில் செயற்கை நுண்ணறிவு மூலம் உருவாக்கப்பட்ட புகைப்படத்துடன் இன்ஸ்டாமார்ட்டின் வாடிக்கையாளர் சேவையுடன் பயனரின் உரையாடலின் ஸ்கிரீன்ஷாட்டுகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த பதிவின் மூலம் செயற்கை நுண்ணறிவை நாம் எந்த விதத்தில் பயன்படுத்துகிறோம் என்பதைப் பொறுத்து அது நன்மை பயக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.